அப்படி நான் போயிருவேனா ஐயா?
ஏனே நான் சொல்லுவேனே.
என்னைக்கு அந்த சண்டாளி என்ன பார்த்து அந்த ஒரு வார்த்தையை கேட்டாலும் அன்னைக்கு விட்டையா குடிய.
கேட்டாலும் நல்ல மனுஷன்.
நான் இது வரைக்கும் குடிக்கல.
ஏன்னா இதுக்கு மேல குடிக்க போறீங்கறியா? போ போ போடா போடா. கொடுத்துட்டியா?
சத்தியமா அவளுக்காக நான் குடியை விட்டு திருந்தனையா.
சரி.
இந்த குடி போதில் போனனால அந்த வார்த்தை கேட்டு புட்டான்னு நான் குடியை விட்டு திருந்தனே.
சரி.
என் மனசை புரிஞ்சுக்கிட்டு என் வெள்ளையமான என்னை ஏத்துக்கிட்டான்.
சரி.
இருமனது ஒரு மனதாகி விட்டது.
காலையில் அப்புறம் சாப்பாடெல்லாம் உண்டா? இது
எங்க கல்யாணம் வந்துருச்சுன்னா அப்புறம் கறிச்சோறு போட மாட்டோமா?
ஏனே கறி சோறு போடாட்டியும் பரவாயில்ல, சோறாவது கிடைக்குமில்ல.
பயப்படாதங்க.
சரிண்ணே. நாலரைக்கு மேலே கிடைக்குமில்ல, அஞ்சரைக்குள்ளே போட்டுருவீங்களா?
இப்பதான் தெளி அடிச்சிருக்கிறேன்.
சரி சரி.
நெல்லு பாவி கருது வளர்ந்ததுக்கு அப்புறம் அறுத்து கூப்பிடுறேன், அப்புறம் வாங்க.
அப்போ இந்த ஜம்மத்தில் கல்யாணம் நடக்காது.
யோ ஏயா அப்படி விளக்காதரமா பேசுறீங்க?
இல்லையா, கருதி எப்போ விளைஞ்சு அடிச்சு தூத்தி அது
அட கடையில ரெண்டு சிப்பமாக தூக்குறேன் வாங்க.
அப்படி சொல்லுங்க.
அப்படி இருமனது ஒரு மனதாகி விட்டது.
சரி.
அந்த நாள்ல இருந்து என்ன பார்க்காம அவளும் அவளை பார்க்காம நானும் ஒரு நாள் கூட இருக்கிறது கிடையாதுங்க.
அவளும் சரி.
எப்படா பொழுது விடும்னே பார்த்துக்கிட்டு இருப்பேன். தூங்குறது இல்ல.
ஆமா.
பொழுது விடிஞ்ச உடனே அந்த வில்லம்பு காடை கொடுக்கறது வாரி கட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வேட்டைக்கு போறேனே ஆத்தா கிட்ட பொய் சொல்லிட்டு வெள்ளை மலை காட்டு போயிடுறது.
ஐயா
அங்கேயும் வேட்டையில ஆடுறது இல்ல.
அப்புறம்
ஏன் வெள்ளையம்மா வருவாளா?